சிபி சீரியலில் இந்த வாரத்துக்கான அட்டகாசமான சூப்பரான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். தமிழ் கையை பிடிச்சிக்கிட்டு சிபி வந்து கெஞ்சுறாங்க, வேறு லெவலில் கொண்டு போகிறாங்க. தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு அப்படிங்கிற மாதிரி எமோஷ்னலாக வந்து சிபி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வியூஸே சரியாக போகல, உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோ பேர் பார்க்குறீங்களோ அவ்வளோ பேர் லைக் பண்ணிட்டு பார்த்து ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சிபி கிட்ட எப்படியாவது மனசை மாற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சம்யுக்தா அவங்க அண்ணன் கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நான் சொல்கிறத முதல்ல கேளு, சிபியை கொஞ்சமாவது வந்து அவன் நில தடுமாறி இருந்தால் மட்டும்தான் நீ சொல்கிறத வந்து அவன் கேட்பான். அப்போ அதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்ய அப்படின்னு சொல்லிட்டு கையில் ஒரு பேப்பரை வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே சரி இது ஒரு விஷயம் போகிறோம், நான் பார்த்துக்கிறேன், நீ கிளம்பி போ, நீ பக்கத்தில் இருந்தால் சந்தேகப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிபியை தனியாக அழைச்சிட்டு வந்துட்டு சிபியை வந்து மொட்டை மாடிக்கு அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்துட்டு நீ கோவமாக தான் இருக்க, எனக்கு நல்லாவே தெரியும், அதுக்காக இப்படியே இருந்தால் சரியாக வராது, எனக்கு பழைய சிபியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தான்னு கையில் வந்து ஒரு பாட்டில் வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே வந்து சம்யுக்தாவும் சரி இந்த பக்கம் சிபியும் சரி வந்து இந்த பக்கம் வந்து தண்ணி குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம் பார்த்தா சிபிக்கே தெரியாமல் இங்கே அந்த தண்ணி குடிச்சிக்கிட்டு இருக்க விஷயத்தில் கலந்துடுறாங்க இவங்க திட்டம் போட்டபடியே. உடனே சிபியும் வந்து அப்படியே வந்து லைட்டாக அல்லாட ஆரம்பித்தோன்னே இந்த பக்கம் என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சம்யுக்தா நம்ம ரூமுக்கு அழைச்சிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சம்யுக்தா தோளில் சிபியை பிடிச்சிட்டு இப்படியே நடந்து போயிட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து கேடியும் வந்து புத்திசாலித்தனமாக வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டிட்டு சேதுவும் ரெண்டு பேரும் வந்து சத்தம் போடுறாங்க. என்ன பண்ண போகிற அப்படிங்கிறப்ப, இல்லை சிபி வந்து அவனை போய் தூங்க வைக்க போகிறேன், அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், நீ இந்த விஷயத்தில் தலையிடாத அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சிபியை அழைச்சிட்டு இங்கே கரெக்டாக ரூமில் வந்து அப்படியே வந்து சாட்சி வைக்கிறாங்க. சாட்சி வச்சோடனே இப்போ என்ன செய்கிறது அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வச்சாகணுமே தமிழ் சிபியும், நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறப்ப எனக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேடி வந்து புத்திசாலித்தனமாக என்ன சொல்கிற அப்படிங்கிறப்ப சேதுக்கிட்ட போய் வந்து சொல்கிறாங்க. சொல்லிட்டு சிபி வந்து என்ன ஆச்சுன்னு தெரியல, எழுப்பி பார்த்தா எந்திரிக்கவே மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லி தமிழுக்கிட்ட சொல்லி நீ அழைச்சிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்து போய் அழைச்சிட்டு வர சொன்னாங்க. சிஸ்டர் இங்கே வாங்க அப்படின்னு, என்ன ஆச்சு அப்படிங்கிறப்ப நான் எவ்வளோ எழுப்பி பார்த்தேன், சிபி வந்து அசந்து தூங்கிட்டே இருக்காரு, என்னன்னே தெரில, கொஞ்சம் வந்து பாருங்கள் அப்படிங்கிறப்ப என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரூம் கதவை திறந்துட்டு இப்போ போகிறாங்க. போனோன்னு பார்த்தா சிபி அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து எழுப்பி பார்க்குறாங்க. அப்போ தான் வந்து அவங்களுக்கு தெரியுது சிபி வந்து லைட்டாக தள்ளாடிக்கிட்டு இருக்காங்க, அசந்து தூங்குறாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சோன்னே, ஓ இதான் விஷயமா, நான் கூட இவங்க சொன்னோன்னு என்னமோ ஏதோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கதவை திறக்கலான்னு பார்க்குறாங்க. புத்திசாலித்தனமாக வந்து கரெக்டாக வந்து இந்த பக்கம் கதவை வந்து தாப்பா போட்டுடுறாங்கன்னு சொல்லிடலாம். நம்ம கேடி கதவை தமிழ் வந்து கேட்டோன்னே நான் என்ன பண்ணுறது, சாவி வந்து ஒர்க் ஆக மாட்டேங்குது, என்னென்னு சரியாக தெரில, நீ கொஞ்ச நேரம் அங்கேயே இரு சிபி கூட பக்கத்தில், நான் அப்புறம் வந்து எவ்வளோ சீக்கிரம் கதவை திறக்க முடியுமோ திறக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கதவு திறக்க முடியல அப்படிங்கிற மாதிரி பொய் சொல்லி இந்த பக்கம் ரெண்டு பேரையும் வந்து ஒன்றா தங்க வச்சிடுறாங்கன்னே சொல்லிடலாம். என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு சம்யுக்தா வந்து கேட்குறப்ப வந்து அதான் தமிழ் வந்து கதவை திறக்க சொல்கிறாள், நீ ஏன் திறக்க மாட்டேற அப்படிங்கிறப்ப இதெல்லாம் வந்து சரியாக வராது அப்படிங்கிறப்ப, இங்கே பாரு அவங்க ரெண்டு பேரும் வந்து கணவன் மனைவி, அவங்க ஒரு ரூமில் இருந்தால் இன்னும் பிரச்சனை இல்லை, அது போதா குறைக்கு இந்த கதவு வேறு திறக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறப்ப நீ தள்ளு, நீ சொல்கிறதெல்லாம் நம்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க திறந்து பார்ப்பாங்க. சம்யுக்தாவால் கதவு திறக்க முடியல. ஏன்னா இவங்க தான் பூட்டி வச்சுட்டு பேக்கெட்டில் சாவி வச்சுருக்கனால என்ன செய்கிறது, நீயே பார்த்தியா, நான் என்ன பொய்யா சொல்ல போகிறேன் சாம், நீ முதல்ல கிளம்பி போய் தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தூங்க சொல்கிறாங்க. ஆனால் சம்யுக்தாவெல்லாம் வந்து அந்த ரூமை விட்டு வாசல்லையே வந்து அப்படியே நின்றுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம். அப்போ தான் சிபி வந்து எந்திரிக்கிறாங்க. கொஞ்சம் நேரம் கழிச்சு எந்திரிச்சு பார்த்தோன்னே, என்ன ஆச்சு தமிழ், நீ வந்து இங்கே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு my wife அப்படின்னு சொல்லிட்டு க்யூட்டாக ரொமான்டிக்காக வந்து தமிழை பார்த்து பேசிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம். சிபி சார் என்ன அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் அந்த தமிழுக்கு வந்து முத்தம் கொடுத்துட்றாங்கன்னே சொல்லிடலாம் நம்ம சிபி. அதுக்கப்புறமா இங்கே வந்து அடுத்த நாள் காலையில் விடிஞ்சிருது. விடிஞ்சோடனே வந்து கதவை வந்து காலையிலே திறந்து வச்சிடுறாங்க. திறந்தோடனே இந்த பக்கம் குளிச்சுட்டு தலையெல்லாம் தோட்டிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வெளில வராங்க. வந்தோடனே பார்த்துட்டு அதிர்ச்சி ஆகுறாங்கன்னே சொல்லலாம். என்ன தமிழரசி இவ்வளோ சந்தோஷமாக போயிட்டுருக்கா, என்ன இது சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு சம்யுக்தா வந்து கரெக்டாக இங்கே சிபி அப்படியே கை காலெலாம் வந்து டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வராங்க. வந்தோடனே என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னே தெரில, உடம்பெல்லாம் கை காலெலாம் வந்து வலிக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொன்னோன்னே, என்ன சொல்கிற நீ, நேற்று வேறு ஓ ரூமில் தானே வந்து தமிழ் வந்து தங்கியிருந்தா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிற நீ அப்படிங்கிறப்ப, அப்போ உனக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியாதா அப்படிங்கிறப்ப, எனக்கு எதுவும் தெரியாதே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சிபி தமிழை பார்க்குறதுக்காக வேக வேகமாக வந்து கீழே போயிட்டுருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே தமிழரசி வந்து கரெக்டாக ஒரு சம்யுக்தா ரூமுக்கு போகிறாங்க. போயிட்டு பார்த்து பேசுகிறாங்க. என்ன ஆச்சு, நீ எதுக்காக வந்து இப்படி தேவையில்லாமல் வந்து பண்ணிகிட்டு இருக்க அப்படிங்கிறப்ப, என்ன பேசுகிற நீ, நீ எதுக்காக சிபி ரூமுக்கு போன அப்படிங்கிற மாதிரி சொன்னால், என்ன கேள்வி, என் புருஷன் ரூமுக்கு நான் எப்போ வேணால் போவேன், அதை கேட்க உனக்கு என்ன உரிமை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வேணுன்ட்டே வந்து சம்யுக்தாவை நல்லா வெறுப்பேற்றி விட்டுட்டுறாங்க. அதுக்கப்புறமா இங்கே கீழே கரெக்டாக கிச்சனுக்கு வந்தோடனே கரெக்டாக காஃபி போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம். நம்ம தமிழ் வந்து மீரா வந்து கரெக்டாக இங்கே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், என்ன பெருசாக வந்து வேலை பார்க்குறேங்கிற பேரில் வந்து எல்லாரையும் வந்து இப்படி கைக்குள்ளே போட்டுக்கிட்டு இப்படி மொத்த சொத்தையும் வந்து நம்மக்கிட்டேருந்து எடுத்துருவா போலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்ப கரெக்டாக இங்கே சிபி வராங்க. தமிழ் கையை பிடிச்சிக்கிட்டு இங்கே அவங்க அத்தை முன்னாடியே வந்து பேசுகிறாங்கன்னு சொல்லலாம். இங்கே பாரு தமிழ், நேற்று ராத்திரி என்ன நடந்துச்சு, தயவு செஞ்சு என்கிட்ட சொல்லு, எதையும் மறைக்காமல் அப்படின்னு சொன்னோன்னே உடனே வந்து சிபி கையை இப்படி தட்டி விட்டுட்டு வெக்கப்பட்டுக்கிட்டே வந்து இந்த பக்கம் போங்க சார் எனக்கு வெக்கமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த பக்கம் தமிழ் வந்து போயிடுறாங்க. போனோன்னு வந்து என்னடா இது, இவன் ஏதோ கோவக்காரன்னு நினச்சா கடைசியில் பார்த்தா தமிழ்கிட்ட வந்து இப்படி பேசிக்கிட்டு இருக்கான், நம்ம தான் இவனை போய் வந்து நல்லவன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்பிட்டோம், நம்ம பொண்ணு வேற வந்து இவனையே நினச்சிக்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து கணேசங்கிட்ட போய் வந்து சொல்லலான்ட்டு இப்படி வந்து போயிட்டுருக்காங்க. அந்த சமயம் இங்கே வந்து சிபியால் வந்து எதையுமே வந்து புரிஞ்சிக்க முடியாமல் தடுமாறிக்கிட்டு தலையில் கை வச்சுக்கிட்டு என்னடா இது, நம்ம ஒன்று நினச்சா இங்கே தமிழ் இப்படி ஒன்று சொல்லிட்டு போகிறாளே அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறப்ப கரெக்டாக ஜனா கிட்ட வந்து போய் வந்து பேசுகிறாங்க. என்ன தமிழ் புத்திசாலித்தனமாக நிறைய விஷயங்கள் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்ட போல், நடக்கட்டும் நடக்கட்டும், இப்போ சிபியை வந்து குழப்பி விட்டுட்ட போல் அப்படிங்கிறப்ப போங்க ஜனாமா அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. ரெண்டு பேரும் சிரிச்சிச்சு பேசிகிட்டு இருக்கிறத பார்த்தோன்னே இங்கே கணேசன் வந்து கடுப்பாகிறாங்க. அதோட சூப்பராக முடியுது எபிசோடு.